Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன்.
தமிழக மின் வாரியம் வீடுகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் வழங்குகிறது. ஒரு வீடு, ஒரு கடைக்கு ஒரு மின் இணைப்பு வழங்கப்படும். சிலர் அதிக மின் கட்டணம் செலுத்துவதை தவிர்க்க ஒரே வீடு, கடை, வணிக நிறுவனம் போன்றவற்றுக்கு முறைகேடாக 2, 3 மின் இணைப்புகளை தனித்தனியே பெற்றுள்ளதாக புகார் எழுந்தது. ஒவ்வொரு மீட்டரிலும் குறைந்த அளவு மின் பயன்பாடு பதிவாவதால் அதற்கு ஏற்ப மின் கட்டணம் குறைவாக வருகிறது. இது மின் வாரியத்திற்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தும். இந்த முறைகேடுக்கு வாரியத்தில் பணிபுரியும் சிலரும் உடந்தை என தெரியவந்தது. இதை தடுக்கும் நடவடிக்கையில் மின் வாரியம் களமிறங்கியுள்ளது. வீடு, கடை, வணிக நிறுவனம் போன்றவற்றில் ஆய்வு செய்து ஒரே பிரிவுக்கு அதிக மின் இணைப்பு பெற்றிருந்தால் அவற்றை கண்காணிக்க வேண்டும். ஒரே இணைப்பாக மாற்றி ஒரே கட்டணம் கணக்கிடுமாறு பொறியாளர்களுக்கு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இந்த முறையில் வாடகைக்கு குடியிருப்போர்களுக்கு எப்படி மின் கட்டணம் கணக்கிடப்படும் என்ற தெளிவு இல்லை. மேலும் 2 மின் இணைப்புகள் என்பது பெயர் அடிப்படையிலா என்பதற்கான விளக்கமும் இல்லை. வாடகைக்கு குடியிருப்பவர்கள் 100 யூனிட் இலவச மின்சாரத்திற்கும் கட்டணம் செலுத்த நேரிடுமோ என்ற கேள்வி எழுகிறது. புதிய நடைமுறையில் உள்ள தெளிவின்மை காரணமாக மேலும் மின்கட்டண உயர்வுக்கு ஆளாக நேரிடுமோ என்ற குழப்பத்தில் உள்ளனர் என பாஜக தலைவர் Annamalai கூறியுள்ளார்.